Hello guys, நான் தான் உங்கள் RK anime lover. நீங்கள் போன எபிசோடு பார்த்துட்டு இந்த எபிசோடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்தான்னு நினைக்கிறேன். ஓகே நண்பர்களே, ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு கமெண்ட் பண்ணிட்டு வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். போன எபிசோடு என்ன நடந்துச்சுன்னா, ஹீரோவை அந்த மான்ஸ்டர் அட்டாக் பண்ணுறதுக்கு வெறி கொண்டு பார்த்துக்கிட்டு இருந்திருக்கும். அதோட போன எபிசோடு முடிஞ்சிச்சு. நம்ம ஹீரோவும் பயத்தில் இருந்திருப்பான். அதுலேருந்து அடுத்த எபிசோடு பார்க்கலாம் வாங்க. அந்த மியூட்டன்ட் மனுஷன் ஹீரோவை பார்த்து முறைச்சி நின்றுக்கிட்டு இருக்கான். ஹீரோவும் பயத்தில் இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கான். ஹீரோ இப்போ எப்படியாச்சும் பண்ணி ஆகணுமே, ஏதாச்சும் பண்ணி ஆகணுமே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அந்த மான்ஸ்டர் பயங்கரமான ஒரு அட்டாக் பண்ணுது ஹீரோ மேலே. ஹீரோவுக்கு தவடாலாம் பேந்து போயிருது, வாயிலேருந்து ரத்தம் வந்துடுது. ஹீரோ சர்ருன்னு போயிட்டு ஒரு இடத்துல அடிச்சு கீழே விழுவுறான். வாயிலேருந்து ரத்தம் கக்கறான் ஹீரோ. அட்டாச்சே, பவர் டிஃப்ரெண்ட்டு இவ்வளோ இது இருக்கா, நான் இப்படியே சண்டை போட்டுட்டு இருந்தால் கண்டிப்பாக செத்து போயிடுவேன்னு, நான் ஏதாச்சும் பண்ணுமே அப்படின்னு ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஹீரோவுக்கு நோட்டிஃபிகேஷன் பார் வந்து கேட்குது, நீங்கள் வந்து ஸ்கில் எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு. எனக்கு ஞாபகம் வந்துச்சு, ஸ்கில் இருக்குல்ல, என்னால் எல்லா ஸ்கில்லையும் பயன்படுத்த முடியும்ல அப்படின்னா நான் எல்லா ஸ்கில்லையும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் பயன்படுத்தணும், தோக்கடிக்கிறதுக்கு என்னென்ன ஸ்கில் தேவைப்படுதோ எல்லாத்தையும் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஸ்கில்லாம் தேர்ந்தெடுக்க ஆரம்பிக்கிறான். இது பவருக்கு, இது என்னோட மாணவ கட்டுப்படுத்துறதுக்கு, இது என்னோட டிஃபென்ஸுக்கு, இது என்னோட அட்டாக் பண்ணுறதுக்கு, இது என்ன ரிவ்யூ பண்ணுறதுக்கு அப்படின்னு எல்லா ஸ்கில்லையும் ஹீரோ தேர்ந்தெடுக்க ஆரம்பிக்கிறான். லாஸ்ட்டாக இந்த ஸ்கில், இது முக்கியமான ஒரு ஸ்கில் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ எல்லா ஸ்கில்லையும் தேர்ந்தெடுத்துட்டு ஒரு வழியாக நான் ஸ்கில்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டேன், இது போதும் எனக்கு, இந்த ஸ்கில்லை வச்சு அவனை தோக்கடிக்க முடியும் என்னால் நினைக்கிறேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். இப்போ வாடா டேய், இப்போ வாடா, இப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு ஹீரோ நின்றுட்டு இருக்கான். வேக வேகமாக ஹீரோவை அட்டாக் பண்ணது வந்துகிட்டு இருக்கான். ஹீரோ இப்போ ஒரு ஸ்கில்லை பயன்படுத்துகிறான். அந்த ஸ்கில்லோட நேம் என்னென்னா ஸ்ட்ரென்த்து. ஸ்ட்ரென்த்தை பயன்படுத்தி ஹீரோ அவனை டிபீட் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டான். ஹீரோ தன்னோட மொத்த பவரையும் தான் கையில் வச்சுருக்க ஒரு மம்பட்டியில் கொண்டு வரான். வேகமாக அந்த மம்பட்டியை கொண்டு வந்து அவன் அடிக்க வரவன் மூஞ்சிலே அடிக்கிறான். ஹீரோ அடித்து அடிக்க பறந்து போயிடுறான். ஹீரோ நினச்சி பார்க்குறான், ஒரு வழியாக நான் இதை செஞ்சுட்டேன்னு நினைக்கிறேன், அவனை டிஃபீட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே அவன் மேலே பறந்துக்கிட்டு இருக்கும்போதே டக்குன்னு ஒரு சுழந்து சுழண்டு முள்ளமட்டை மட்டும் மாறிடுறான். ஹீரோ சோலி முடிஞ்சிடான், முடிஞ்சு போச்சு சோலி அப்படின்னு ஹீரோ நினைக்கிறான். அவன் அட்டாக் பண்ணுறதுக்கு வேக வேகமாக வந்துக்கிட்டு இருக்கான். அடாடி, இதுக்கு மேலே நான் என்னடா பண்ணுறது, என்னடா பண்ணுறது டேய், இப்போ என்னடா பண்ணுறதுன்னு அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். ஹீரோ பக்கத்தில் வந்துட்டான். ஹீரோவையும் அட்டாக் பண்ணுறதுக்கு தாவி குதிச்சு வந்துக்கிட்டு இருக்கான். ஹீரோ பயத்தில் அப்படியே உறைஞ்சி போய் பார்த்துக்கிட்டு இருக்கான். அடா இப்போ என்னடா பண்ணுறது, நான் சாவ போகிறேன்னா, நான் சாவ போகிறேன்னா அப்படின்னு ஹீரோ கத்திக்கிட்டு இருக்கான். அவன் ஹீரோவையும் வந்து அட்டாக் பண்ணிடுறான். ஹீரோ அட்டாக் பண்ணிட்டு அங்கிட்ட சறுக்கிட்டு போய் நின்றுக்கிட்டு இருக்கான். ஹீரோ பார்த்து சிரிக்கிறான் அவன். டேய் வாடா இப்போ அவனை பார்த்துக்கிற மட்டும் சிரிச்சுக்கிட்டு இருக்கான் அவன். ஹீரோ அங்கேருந்து ஜம்ப் பண்ணி இப்போ ஒரு ஸ்கில்லை பயன்படுத்த ஆரம்பிக்கிறான் ஹீரோ. அது என்ன ஸ்கில்னா, உன்னை ஒரே ஹிட்டில் கொன்னுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வேகமாக போயிட்டு அந்த மியூட்டடான மான்ஸ்டரை அட்டாக் பண்ண போகிறான். அவனை ஸ்டாப் பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பயங்கரமாக அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கான். அதை அட்டாக் பண்ணிகிட்டு இருக்கும் போதே அது உடம்புலேருந்து ஒரு முள் மட்டும் ஹீரோவோட தோள்பட்டையை அடித்து தொலைச்சிக்கிட்டு போயிட்டுருக்கு. நிறையா அதே மட்டும் போக ஆரம்பிக்குது. சாவடா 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 சாவடான்னு அந்த மான்ஸ்டரை ஹீரோ போட்டு பயங்கரமாக அடிச்சுக்கிட்டே இருக்குது. ஹீரோவோட கை கால் உடம்பு முழுக்க அந்த முள் குத்திரும். ஹீரோ பயங்கரமாக வலியில் துடிச்சிக்கிட்டு இருப்பான். இப்போ என்ன பண்ணுறது, இவனை எப்படி தடுத்து நிறுத்துறது அப்படின்னு ஹீரோ யோசிச்சுக்கிட்டே வேறு வழி இல்லை, அதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ எந்திரிச்சு அந்த மான்ஸ்டர் மியூட்டடாக மாதிரி இருக்கிறவனை பார்த்து ஓட ஆரம்பிப்பான்.
ஓங்கி ஹீரோ போய் குத்த போவான். பார்த்தா ரத்தம் தெறிக்கும் அப்படியே. என்னன்னு பார்த்தா ஹீரோட கையை அப்படியே பிஞ்சு போயிருக்கும் அடிச்சு அடியில். அவன் மறு திருப்பி அந்த அட்டாக்கை பண்ண ஆரம்பிப்பான். ஹீரோவை பார்த்து ஹீரோவோட கையே பிஞ்சுக்கிட்டு போயிடும். கையை முறுக்கி தூக்கி ஹீரோ அட்டாக் பண்ண போவான். ஹீரோ அவ்வளோதான், நம்மளோட சோலி முடிஞ்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பான். ஹீரோவை வேகமாக வந்து அதை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கும். ஹீரோ அப்போ தான் நினச்சி பார்ப்பான். ஹீரோ பயத்தில் இருக்கும் போதே போட்டு சரமாரியாக ஹீரோவுக்கு அடி விழுந்துக்கிட்டு இருக்கு. ஹீரோ அப்போ தான் பார்க்குறான், நான் போன வாழ்க்கையில் இந்த கேம் கேரக்டரை வச்சு தான் விளாண்டுக்கிட்டு இருந்தேன். பொழுதா பொழுதன்னைக்கு இந்த கேமே விளாண்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ இந்த கேமில் இருக்க கேரக்டர்கிட்டே நான் பயங்கரமாக அடி வாங்குற நிலமை வந்துருச்சுடா அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். டக்குன்னு ஒரு சின்ன அமைதி மட்டும் தெரியுது. என்னென்னு பார்த்தா ஹீரோ போட்டு ஜூஸ் புளிகிற மட்டும் அந்த மிருகம் புளிஞ்சு எடுத்துக்கிட்டு இருக்குது. அப்போ ஒரு அட்டாக்கு அது மூஞ்ச பார்த்து வந்துக்கிட்டு இருக்குது. அந்த அட்டாக் பட்டோடனே அந்த முள்ளமன்றி மிருகம் எட்டி போய் விழுந்துருது. என்னென்னு பார்த்தா நம்ம ஹீரோ தான் டிரான்ஸ்ஃபர்மேஷன். அதுவும் மொத்த பாடியும் அப்படியே டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகிருக்கு. ஹீரோவுக்கு ஒரு மஸ்குலர் பாடியாக இருக்கான். அந்த மிருகமும் எட்டி போய் விழுந்துருது. ஹீரோ அப்போ தான் என்ன பண்ணான்னு காட்டுறாங்க. அப்போ ஹீரோ ரெண்டு ஸ்கில்லை ஆக்டிவேட் பண்ணியிருப்பான். அந்த ரெண்டு ஸ்கில்னால தான் ஹீரோ இப்போ இவ்வளோ மஸ்குலர் பாடியாக இருப்பான். இப்போ வாடா இப்போ வாடா பார்த்துக்கலாம் அப்படின்னு ஹீரோ அவனை கூப்பிட்டு பயங்கரமாக அட்டாக் பண்ணிகிட்டு இருப்பான். ஹீரோ ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி பயங்கரமாக அட்டாக் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த முள்ளமண்டை என்ன பண்ணுவான்னா தன்னோட கையிலே அந்த முள்ளு மட்டருக்கெல்லாம் கொண்டு வந்துட்டு ஹீரோவை பயங்கரமாக அட்டாக் பண்ணுவான். ஹீரோவுக்கு உடம்பு முழுக்க அப்படியே ஓட்ட ஓட்டையாக போயிடும். ஹீரோ பயங்கரமாக ரத்தம் வந்து எடுத்துக்கிட்டே இருப்பான். அப்போ ஹீரோட உடம்பு தானாக ஹீலிங்க ஆரம்பிக்கும். இதை பார்த்து அந்த மிருகமே ஆச்சரியப்பட்டு போயிடும். என்னாச்சு, இதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது ஹீரோ சிரிப்பான். உங்கள் அப்பா மவனை வாடா இப்போ பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ஹீரோ கூப்பிடுவான். டேய் என்னையாடா கூப்பிட்றான்ட்டு ரெண்டு பேரும் மல்லு கட்டிட்டு கிடப்பாங்க. ரெண்டு பேருமே மல்யுத்தம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ தான் நம்ம அப்போ அடி வாங்கி விழுந்த மானு பையன் இப்போ தான் எழுந்திரிச்சு பார்ப்பான். மானே என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்துக்கிட்டு இருப்போம். என்னது ஹண்டர் கிம்மா, இதுக்கு வாய்ப்பே இல்லை, என்ன ஆச்சு, அவன் உடம்பு இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இது உண்மையிலேயே கிம்மு தானே அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருப்போம். நம்ம ஹீரோ பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான். அந்த மான்ஸ்டரோட ஃபைட்டெலாம் வேறு லெவலில் இருக்கும். ஒவ்வொரு அடியும் பயங்கரமாக வெறித்தனமாக இருக்கும். ஹீரோவுக்கும் அடி விழுவும், அந்த மான்ஸ்டருக்கும் அடி விழுவும். ஹீரோ கண்டிப்பாக நான் உன்னை தோக்கடிக்காம விட மாட்டேன் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டே மறு திருப்பி அட்டாக் பண்ணுறது தயாராகிட்டு இருப்பான் ஹீரோ. அந்த முள்ளமுடி மாஸ்டர் பயங்கரமாக ரோர் விட ஆரம்பிக்கும். ஹீரோவுக்கு ஏதோ பண்ணுற மாட்டோம் தெரியும். என்னாச்சுன்னு பார்த்தா ஹீரோவோட உடம்பே ஒரு டிஃப்ரெண்ட்டாக மாற ஆரம்பிக்கும். ஹீரோ லாஸ்ட்டாக வச்சிருந்த ஒரு ஸ்கில் ஆக்டிவேஷன் ஆகும். அந்த ஸ்கில் ஆக்டிவேஷன் ஆனோடனே ஹீரோவுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான வேர்ல்டுக்குள்ளே போன மாட்டம் இருக்கும். மானு பையன் இதை பார்த்துட்டு வாய்ப்பே இல்லை, என்ன அவன் டிஃப்ரெண்ட்டாக மாறிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருப்பான். நம்ம ஹீரோட உடம்பே அப்படி டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆக ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஹீரோ மனுஷன்லேருந்து ஒரு டெவிலாக மாறான்ப்பா ஹீரோ. அப்படியே ஒரு டெவிலாக மாறி ஒரு கர்ஜனை கொடுப்பான் பாருங்க. பவர்ஃபுல்லாக அப்படியே ஃப்ளக்சுவேஷன் அடித்து தெரிச்சிட்டு போகும். இந்த முள்ளை மன்றியே ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருப்பான், எப்பட்றா இவனுக்கு இவ்வளோ பவர் வந்துச்சு அப்படின்னு. அப்படியே டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆனோடனே ஹீரோ ஒரு ஸ்கில்லை பயன்படுத்த ஆரம்பிப்பான். அந்த ஸ்கில்லை பயன்படுத்தினோடனே ஒரு ஒளி ஓட்டம் மட்டும் தெரியும். ஒரு ரோர் பண்ணுவான் பாருங்க ஹீரோ. டேரெக்டாக போய் அந்த முள்ளமுடி மான்ஸ்டர் மேலேயே அந்த அட்டாக் படும். அது எப்படியோ தடுத்துடலாம்னு முயற்சி செஞ்சு பார்க்கும். ஆனால் அந்த அட்டாக் அதெல்லாம் தடுக்க முடியாது. அந்த அட்டாக்கில் அந்த முள்ளமுடி மான்ஸ்டர் இருந்த இடம் தெரியாமலே அழிஞ்சு போயிடும். நம்ம மான் பையன் அந்த அட்டாக்கை பார்த்து வாய்ப்பே இல்லை, இவ்வளோ பவர்ஃபுல்லான அட்டாக்கா அப்படின்னு பார்த்து பயந்து போயிடுவான் ஹீரோவை பார்த்து. அப்படியே திரும்பி நம்ம மானு பையில பார்ப்பான் ஹீரோ. டேய் நீ ஒரு டீமன்றா, நீ ஒரு மான்ஸ்டர்ரா, நீ ஒரு டீமன்றா அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்து அவன் கத்திக்கிட்டே இருப்பான். என்னை விட்டுரு, என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ ஒரு சிரிப்பு சிரிப்பான் பாருங்க, வெறித்தனமாக இருக்கும். அதோட அவன் பயந்து போயிடுவான். இதோட இந்த எபிசோடு முடியுது நண்பர்களே. வீடியோ சின்னதாக இருக்குன்னு கோச்சிக்காதீங்க. சாப்டரில் அவ்வளோதான் டைலாக் இல்லை, நானாக நிறைய டைலாக் சேர்த்துருக்கேன். இல்லைனா வீடியோ இன்னும் சின்னதாக வந்திருக்கும். ஓகே நண்பர்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நான் தான் உங்கள் RK anime lover. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.